வணக்கம். திடீரென மீன் மார்க்கெட்டுக்கு சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார். சென்னை மட்டுமின்றி வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணமும் மேற்கொண்டு அங்கும் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் உதயநிதி அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார்.
சென்னை
இந்த நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்றிருந்ததால் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பெரிய அளவில் வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை. மேலும் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு வந்த உதயநிதி அவர்களால் சென்னையிலும் அதிக அளவு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க முடியவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிவடைந்துவிட்ட நிலையில் மீண்டும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஓய்வில்லாமல் தினமும் ஐந்து முதல் ஆறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் திமுக அரசு பொறுப்பேற்று நான்காண்டுகள் நிறைவடைந்து ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்.
அதன்
அதன்படி நேற்று காலையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு மெரினா கடற்கரை சென்ற உதயநிதி அவர்கள் அங்குள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களுக்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு அரசு பேருந்தில் பயணித்த உதயநிதி அவர்கள் அதனைத் தொடர்ந்து தீவுத்திடலில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு இருநூத்தி பதினான்கு புதிய பேருந்துகளின் பயன்பாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
சென்னை பின்னர்
பின்னர் தன்னுடைய சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியைச் சென்ற உதயநிதி அவர்கள் சிந்தாதிரிப்பேட்டை ஜோதியம்மாள் நகரில் சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்பது இரண்டு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள நவீன மீனங்காடியை திறந்து வைத்தார்.
அதனைத்
தொடர்ந்து அந்த மீன் மார்க்கெட்டுக்குள் சென்று அனைத்து வகையான மீன்களையும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பார்வையிட்டார். அப்போது ஒவ்வொரு மீன்களையும் எடுத்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் அங்கிருந்த வியாபாரிகள் மீனின் தனித்துவம் குறித்து விளக்கினார்கள்.
அப்போது
அப்போது ஒரு சில மீன்களை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பணம் கொடுத்து வாங்கி கொண்டார்.
உதயநிதி
அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. பொதுவாகவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு பொதுமக்களிடம் மிகவும் எளிமையாகவும் சகஜமாகவும் பழகக்கூடியவர். அந்த வகையில் நேற்றைய தினமும் மீன் மார்க்கெட் சென்ற உதயநிதி அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களிடமும் வியாபாரிகளிடமும் சிரித்த முகத்துடன் சகஜமாக பழகியது அங்கிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது.
அந்த
இதனைத் தொடர்ந்து திருவல்லிக்கேணி தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், மகளிர் என அனைத்து தரப்பினரும் பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள மேம்பாட்டு மையத்தினை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் திறந்து வைத்தார்.
திறன் மேலும்
மேலும் அந்த திறன் மேம்பாட்டு மையத்திற்குள் சென்று அங்கிருந்த பயனாளிகளிடம் உதயநிதி அவர்கள் உரையாடினார்.
தொடர்ந்து.
தொடர்ந்து ஓய்வில்லாமல் சுற்றிச்சுழன்று பணியாற்றி வருவதோடு பொதுமக்களிடத்தில் மிகவும் அன்பாகவும் சிரித்த முகத்துடனும் பழகி வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.